பிணையில வெளியில வந்திருக்கிற டக்ளஸ் தேவானந்தா ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டு ஜனாதிபதி உள்ளிட்ட பலருக்கும் நன்றி சொல்றார். இன்னொரு பக்கமாக குற்றப்புலனாய்வுத்துறை இவரிடம் கொடுக்கப்பட்ட ஆயுதங்கள் தொடர்பான ஒரு முக்கியமான தகவலை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த விஷயம் ஒரு பக்கமாக இருக்க, அடுத்த பக்கமாக பிரதமருக்கு எதிராக கொண்டு வருகின்ற நம்பிக்கையில்லா பிரேரணை தான் இப்ப அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுகிறது. அது எந்த அளவுக்கு அரசியல் மயமாக்கலாம், எந்த அளவுக்கு பிரதமர் மீது கருத்துக்களை சொல்லலாமோ அந்த அளவுக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இதில் நாமல் ராஜபக்சவும் முக்கியமான விஷயம் சொல்லியிருக்கின்றார். இன்னொரு பக்கமாக இந்த நம்பிக்கையிலேயே பிரேரணை தொடர்பான விஷயங்கள் கையெழுத்து பெறுகின்ற வேலையை பொதுமக்கள்கிட்டையும் கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த விவகாரங்கள் ஒரு பக்கம் போக, இன்னொரு பக்கம் இப்ப இருக்கிற ஆட்சியாளருக்கு பெரிய தலையீடியாக மாறி போனதும் ஆட்சியாளர்கள் தான் இதை செய்கின்றார்கள் என்று குற்றச்சாட்டு சுமத்தப்படுகின்ற துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் தொடர்ந்தும் பதிவாகின்றது. நேற்றைய நாள் ஒரு சம்பவம் பதிவாக இருக்கிறது. பாதாள உலக குழு சார்ந்திருக்கின்ற உறுப்பினர்களோடு நடந்த ஒரு சண்டையாக இது பார்க்கப்படுகின்றது. ஒரு நபர் பலியாக இருக்கிறார். இது பற்றிய முழுமையான விஷயங்கள் வெளியில வந்திருக்கிறது. இந்த மூன்று முக்கியமான விஷயங்களையும் தான் இன்றைய நாள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல் முறை என்னுடைய சேனல் பார்க்குறீங்களா இருந்தால் என்னுடைய பேர் Kayal baskaran. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய முக்கியமான செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். 2019ஆம் ஆண்டு இடம்பெற்ற மாகந்துர மதுஷனுடைய வழக்கு தொடர்பாக 26ஆம் தேதி டக்ளஸ் தேவானந்தா கைது செய்யப்பட்டிருந்தார். கைது செய்து அவர் மீது தொடர்ச்சியான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அதைத் தொடர்ந்து நேற்றைய நாள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். ஆஜர்படுத்தப்பட்டதுக்கு பிறகு அவருக்கு பிணை வழங்கப்பட்டது. பிணையில் வெளியில் வந்திருக்கிற அவர் மக்களுக்கும் நன்றி சொல்லி அதே நேரம் ஒரு காணொலியை வெளியிட்டிருக்கிறார். அந்த காணொலியில தன்னுடைய திடீர் கைதினால் பல பேர் அதிர்ச்சி அடைந்திருப்பீர்கள், தனக்கு நிறைய பேர் ஆதரவு தெரிவிக்கிறார்கள். தாம் வெளியில வந்ததுக்கு பிறகு தன்னை தொடர்பு கொள்ள முயற்சிக்கின்ற, தன்னுடைய நலனில் கருத்தில் கொண்டு நிறைய பேர் தொடர்பு கொள்ள முயற்சிக்கின்றார்கள். அவர் பேருக்கும் நன்றிகள் சொன்னது மட்டும் கிடையாமல் தன்னுடைய அரசியல் பயணம் என்பது தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்படும், அதுல எந்த தடங்களும் இல்லாமல் முன்னெடுத்து செல்லப்படும் அப்படின்னு ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறார். அதே நேரம் தற்போது இருக்கிற ஜனாதிபதிக்கு நன்றி சொல்லியிருக்கிறார். பல காரணங்களுக்காக நான் இந்த நன்றியை சொல்வதாக குறிப்பிட்டதோடு நின்றுவிடாமல் நீதிமன்றத்துக்கும் அதே நேரம் தனக்கு சார்பாக ஆஜரான சட்டத்தரணி உள்ளிட்ட பல பேருக்கும் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் நன்றி சொல்லியிருக்கிறார். இது ஒரு பக்கமாக இருக்கிற நேரம் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு ஏற்கனவே அவருடைய பாதுகாப்புக்காக 2001ஆம் ஆண்டு அவருக்கு கைத்துப்பாக்கிகள் என்பது வழங்கப்பட்டது. அந்த கைத்துப்பாக்கிகள் மீள கொடுக்கப்பட்டது என்றும் அந்த கொடுக்கப்பட்ட 30 கைத்துப்பாக்கிகள்ல அரசாங்க தரப்பின் மூலமாக பாதுகாப்புக்காக அவருக்கு வழங்கப்பட்ட கைத்துப்பாக்கிகள் மீள கொடுக்கப்படவில்லை, கொடுக்கப்பட்ட கைத்துப்பாக்கிகள் வேறு கைத்துப்பாக்கிகள் அப்படின்னு சொல்லி குற்றப்புலனாய்வு துறை கடத்தினால இப்ப சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அப்ப கொடுக்கப்பட்ட கைத்துப்பாக்கி எங்க அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி வரும் தானே. இது தொடர்பான விசாரணைகள் வருகின்ற காலப்பகுதியில நடைபெறும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் எப்படி இருந்தாலும் இந்த கைத்துப்பாக்கி விவகாரம் மட்டுமில்லாமல் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் மீது பல குற்றச்சாட்டுகள் தொடர்ந்தும் இருக்கிறது. தமிழ் மக்கள் சார்பாகவும் பல குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு வந்தது. கடத்தல், காணாமலாக்குறது, கொலை செய்தல், பெண்களை கடத்துதல், இந்த கற்பழிப்பு சார்ந்திருக்கின்ற பாலியல் துஷ்பிரயோகங்கள் சார்ந்திருக்கின்ற பல குற்றச்சாட்டுகள் அவர்கள் மீதும் அவருடைய கட்சி உறுப்பினர்கள் மீதும் நிறைய காலங்களாக சுமத்தப்பட்டு கொண்டே இருக்கிறது அப்படின்ற விஷயத்தையும் ஞாபகப்படுத்துகின்றோம். இந்த விவகாரங்கள் இனி வருகின்ற நாட்களில் விசாரணை நடக்கும். ஆனால் இந்த விசாரணை நடக்கக்கூடிய விஷயங்கள்ல முக்கியமான விடயம், இலங்கையில தற்போது இருக்கின்ற அரசாங்கத்துக்கு இல்லாவிட்டால் இலங்கையில் இருக்கின்ற ஒரு முக்கியமான விஷயமாக அண்மைய காலங்களில் சர்வதேச ஊடகங்களில் சொன்ன விஷயம், இலங்கையில சில வழக்குகள் நடக்கின்றது. முக்கியமான பல வழக்குகள் நடந்தாலும் அந்த வழக்குகள் துரித கதியில இடம்பெறாமல் காலம் தாழ்த்தி கொண்டே போவதால சரியான நேரத்துல நீதி கிடைக்காம போகுது அப்படின்னு பல விடயங்கள், இந்த ரணில் விக்ரமசிங்கவுடைய வழக்காக இருக்கலாம், இல்லாட்டி இந்த ஊழல் குற்றச்சாட்டு சார்ந்திருக்கிற வழக்குகள் பெற்று வருகின்ற நேரம் சர்வதேச ஊடகங்கள் பல இடங்களில் சுட்டிக்காட்டியிருந்தது. இந்த விவகாரங்கள் ஒரு பக்கம் போக, தற்போது நடக்கக்கூடிய நிலவரங்களை பயன்படுத்தி அரசாங்கத்துக்கு எதிரான கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றது. அதே போல அரசாங்கமும் சில இடங்களில் பிழைகளை விட்டுக்கொண்டே வருகிறார்கள். அதில் முக்கியமாக கல்வி மறுசீரமைப்பு திட்டம் அரசாங்கம் கொண்டு வந்தது. ஆசிரியர் பலர்கள் இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்திருந்தாலும் கூட ஒரு சிலர் இதுக்கு ஒரு தரப்பினர் இதுக்கு ஆதரவு அளித்திருந்தார்கள். இந்த நிலையில 6ஆம் வகுப்பு ஆங்கில புத்தகத்துல இணைக்கப்பட்ட ஒரு வயது முந்தோருக்கான இணையதளம் சார்பான பிரச்சினை இப்போது பூதாகரமாக உருவாக்கி பிரதமருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் என்பது கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இதுக்கு எதிர்க்கட்சி தலைமையில் இது கொண்டு வந்து சஜித் பிரேமதாஸ் உள்ளிட்ட பல எதிர்க்கட்சிகள் கையெழுத்திட்டிருக்கிறார்கள். முக்கியமாக பொதுஜன பெரமுனவு சார்பாக நாங்களும் இந்த பிரேரணைக்கு ஆதரவு தெரிவிக்கின்றோம், எங்களாலும் இந்த பிரேரணைக்கான கையொப்பம் வந்து இடப்படும் அப்படின்னு சொல்லி பொதுஜன பெரமுன சார்பாக சொல்லியிருக்கிறார்கள். இந்த விஷயங்கள் எப்படி போய்கொண்டிருக்கு, இந்த நம்பிக்கையில்லா பிரேரணை தொடர்பான எதிர்ப்பை தெரிவிக்கின்ற வகையில மக்கள் மத்தியில கையெழுத்து பெறுகின்ற செயற்பாடுகள் இன்றைய நாளிலிருந்து தொடங்கி இருக்கின்றது. இந்த விஷயமும் இப்போது நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. எனவே ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய பொது செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறார். இந்த நம்பிக்கையில்லா பிரேரணைக்கு ஆதரவாக பொதுமக்கள்கிட்டேருந்து கையெழுத்தை நாங்கள் பெற்றுக்கொள்கின்றோம் என்று. இந்த சூழ்நிலையில நாமல் ராஜபக்சவும் ஒரு விடயம் சொல்லியிருக்கின்றார். தாங்கள் கூடிய சீக்கிரத்தில் ஆட்சி அமைப்போம், நீங்க எப்ப வேண்டுமானாலும் இந்த ஆட்சியை விட்டுட்டு போங்க, உங்களால் ஏலாட்டி விட்டுட்டு போங்க, நாங்கள் இந்த ஆட்சியை நடத்துவோம் அப்படின்றெல்லாம் நாமல் ராஜபக்ச சொல்லிக் கொண்டிருக்கிறார். அவர் சொன்னதுல நேற்றைய நாளும் இன்னொரு விடயம் சொல்லியிருக்கிறார். நாங்கள் ஆட்சியை கூடிய விரைவில் கைப்பற்றுவோம், கைப்பற்றுவதற்கு பிற்பாக நாங்கள் சரியான முறையில இந்த நாட்டுக்கு ஏற்றது போல கல்விக் கொள்கையை சீர்திருத்தத்தை நாங்கள் கொண்டு வருவோம் அப்படின்னு விடயத்தை சொல்லியிருக்கின்றார். எப்படியெல்லாம் இதை அரசியல் மயப்படுத்தலாமோ அப்படியெல்லாம் அரசியல் மயப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கமாக பிரதமருக்கு எதிராக மோசமான வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்தி எல்லாம் விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழ் எம்பிக்கள், தமிழ் தரப்பு எம்பிக்கள் பல பேர் பிரதமருக்கு ஆதரவாக குற்றங்கள் இருந்தாலும் பிழைகள் இருந்தாலும் பயன்படுத்துகின்ற வார்த்தை பிரயோகங்கள் முக்கியமானது. ஒரு பெண் என்றதன் காரணமாக பிரதமருக்கு எதிராக மோசமான கருத்துக்களை சொல்கின்றார்கள், இது நிறுத்த வேண்டும் அப்படின்றெல்லாம் அறிக்கைகள் வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. எவ்வாறாக இருந்தாலும் பிரதமர் தரப்புல இருந்து இது செய்திருப்பது பிழையான ஒரு விஷயம், இதை திருத்திக் கொள்கின்றோம் என்று சொன்னாலும் அரசியல் தரப்புகள், அரசியல்வாதிகள் பல பேர் இதை விடுவதாக இல்லை. இன்னொரு பக்கமாக மகாநாயக்க தேரர்கள் ஒரு விடயம் சொல்லியிருக்கிறார்கள். அது எந்த அரசாங்கம் இருந்தாலும் பரவாயில்ல, தற்போது இருக்கின்ற இந்த அரசாங்கம் சரியான அனுபவம் இல்லாத ஒரு அரசாங்கம், இந்த அரசாங்கத்தை முன்னெடுத்து செல்வதற்கு எதிர்க்கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும். ஏனென்றால் கல்வி சீர்திருத்தம் என்பது சாதாரண விஷயம் கிடையாது. இலங்கைக்கென்று ஒரு தனித்துவமான பண்பு இருக்கிறது, ஒழுக்கம் இருக்கிறது, கலாச்சாரம் இருக்குது. அதுக்கேற்றது போல சில விஷயங்கள் கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி மகாநாயக்க தேரர்களும் சொல்லியிருக்கிறார்கள். ஏற்கனவே மகாநாயக்க தேரர்கள் பல பேருக்கு ஹரிணி அமரசூரியவினால் இந்த புதிய கல்வி சீர்திருத்தம் தொடர்பான விளக்கங்களும் வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் மகாநாயக்க தேரர்களுடைய இறுதியான முடிவு இதுவாக இருந்து வருகின்றது. எப்படி இருந்தாலும் இந்த கல்வி சீர்திருத்தத்தில் நடந்திருக்கின்ற பல குளறுபடிகள் இப்போது தற்போதைய ஆட்சியாளர்களுக்கு எதிராக மாறி இருக்கிறது. ஆனால் நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த நம்பிக்கையில்லா பிரேரணை எந்த ஒரு இடத்துலையும், அதாவது அதிகளவான வாக்குகள் பெற்று இது நடைமுறைக்கு வராது அப்படின்ற விஷயத்துல பிரதமர் உறுதியாக இருக்கின்றார். தனக்கு மகிழ்ச்சி, இதை பற்றி இது நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வந்ததன் மூலமாக கல்வி சீர்திருத்தம் சார்ந்து இன்னும் விரிவாக நாடாளுமன்றத்தில் உரையாற்றலாம் அப்படின்ட்டு தனக்கு மகிழ்ச்சி இருக்கே தவிர பயம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இது பக்கம் இதை பார்க்குற நேரம் ஒரு பக்கம் உண்மையாக இருக்கலாம். ஏனென்றால் அதிக பெரும்பான்மை கொண்ட ஆட்சி அமைத்திருக்கிற அரசாங்கம் ஒரு நம்பிக்கையில்லா பிரேரணை எதிர்க்கட்சிகள் கொண்டு வருவதாக இருந்தால் எதிர்க்கட்சிகள் அந்தளவு வாக்குகளை பெறணும் அந்த பிரேரணைக்கு ஆதரவாக. ஆனால் என்ன ஒரு பிரச்சனை என்றால் கூடிய அளவுக்கு எல்லோரும் ஆதரவு வழங்கினாலும் எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்தாலும் 69 வாக்குகளை மட்டும்தான் பெற முடியும். ஆக கூடிய வாக்குகள் 50% விட கூடுதலாக இருக்க வேண்டும். ஆனால் இருக்கின்ற எதிர்க்கட்சிகளை வைத்துக்கொண்டு இந்த பிரேரணையை சபையில சமர்ப்பித்து அதிகளவான வாக்குகளை பெறுவது என்பது இயலாத ஒரு காரியம்தான். ஆனால் இந்த விஷயம் என்பது அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகின்றது. இந்த விடயங்கள் ஒரு பக்கம் போக, மறுபக்கமாக தெஹிவளையில் ஒரு கடை உரிமையாளர் துப்பாக்கியினால் சுடப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட விவகாரம், அது தொடர்பான விரிவான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுக் கொண்டிருக்கிறது. விசாரணையுடைய ஆரம்பகட்ட விசாரணையில இது இரண்டு பாதாள உலக குழுக்களுக்கு இடையில் நடந்த ஒரு மோதலின் விளைவாகத்தான் இந்த துப்பாக்கிச் சுட்டு சம்பவம் இடம்பெற்றிருக்குது அப்படின்ற விஷயம் ஆரம்பகட்ட விசாரணைகள்ல தெரிய வந்திருக்கிறது. எப்படியானாலும் இந்த துப்பாக்கிச் சுட்டுக்கு இலக்கான நபர் 55 வயதான சனாமாமா என்று அழைக்கப்படுகின்ற DA Sanantha Balasuriya என்பது தெரிய வந்திருக்கின்றது. இவர் துப்பாக்கிச் சுட்டுக்கு இலக்கானதுக்கு பிறகு போதனா வைத்தியசாலையில், கொழும்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். ஆனால் சிகிச்சை பலன் இல்லாமல் இவர் உயிரிழந்திருக்கின்றார். இது தொடர்பான விசாரணைகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட நிலையில மதுபான நிலையத்துல வந்து அருந்திவிட்டு இரண்டு பேருக்கு இடையில நடந்திருக்கக்கூடிய விடயங்கள் தான் இந்த துப்பாக்கிச் சுட்டு சம்பவம். ஆனால் எப்படி இருந்தாலும் இந்த துப்பாக்கிச் சுட்டு சம்பவம் பாதாள உலக குழுக்களோடு தொடர்பு பட்டிருக்கிறது. ஒன்று, இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக கைது செய்யப்பட்டிருக்கின்ற நபர் சூவா சமந்த என்று அழைக்கப்படுகின்ற ஒரு குழுவினுடைய தலைவருக்கு கீழ் இயங்குகின்ற ஒரு நபராகவும், துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கானவர் படோவிட்ட அசங்க என்ற பாதாள உலக குழு. இந்த இரண்டு பேருமே அதிகமாக இந்த போதைப் பொருள் சார்ந்திருக்கின்ற விஷயங்கள், ஏனைய கொலை குற்றச்சாட்டுகள் சார்ந்த விடயங்கள்ல பெயர் போனவர்கள். எனவே இந்த இரண்டு வெவ்வேறு குழுக்களுக்கு இடையில நடந்திருக்கின்ற தொடர்ச்சியாக அவர்கள் இரண்டு பேருக்கும் இடையில இருந்து வந்திருக்கின்ற இந்த மோதல் நிலை தான் இப்போது இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கு காரணம் அப்படின்ற விடயம் ஆரம்ப கட்ட விசாரணைகள்ல தெரிய வந்திருக்கிறது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை தெஹிவளை போலீசார் மேற்கொண்டு வருகிறார்கள். இது தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டு வந்திருக்கிற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் சென்ற ஆண்டு பல துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இந்த ஆண்டு மீண்டும் பதிவாகி கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த பிரச்சனைகள் நிகழ்கின்ற நேரத்தில் இது அரசாங்கத்துக்கு எதிராக பல கருத்துக்கள், ஒரு பக்கம் துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துக்கு அரசாங்கம் தான் காரணம், அரசாங்கம் தான் உள்ளுக்குள்ளேயே இருந்து இயக்கிக் கொண்டிருக்கிறது அப்படின்னு ஒரு பக்கமாக சொல்லப்பட்டாலும், இன்னொரு பக்கமாக பாதாள உலக குழுக்களை நாங்கள் எப்படியாவது அழித்தொழிப்போம் அப்படின்னு சொல்லி அரசாங்கம் சூளுரைத்திருக்கிறார்கள். இந்த விவகாரங்கள் தான் இப்போது இலங்கையில் அதிகமாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கமாக இலங்கையில் அதிகமாக இந்த காலநிலை சார்ந்திருக்கின்ற விஷயங்கள் மோசமாக கொண்டிருக்கிறது. ஏற்கனவே ஒரு அனர்த்தத்தை சந்தித்த இலங்கை மீண்டும் அதிகளவான மழை வீழ்ச்சி பதிவாகி கொண்டிருக்கிறது. பல இடங்களில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. 4 மாவட்டங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கை என்று பல விடயங்கள் எச்சரிக்கைகள் எல்லாம் விடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே கூடிய அளவுக்கு இந்த விடயங்களையும் காலநிலை சார்ந்திருக்கிற விடயங்களையும் அவதானத்தோடு இருந்து கொள்வது நல்லது அப்படின்ற விஷயத்தையும் சொல்லிக்கொண்டு இன்றைய நாள் சொன்ன இந்த செய்திகளில் உங்களுக்கு ஏதேனும் கருத்துக்கள் இருந்தால் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னொரு காணொலியோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.